சென்னை பெருநகர காவல்துறையின் நியூ இயர் செலிப்ரேஷன்ஸ்க்காக முக்கியமாக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், பீச் ரோடு அப்படின்னா லைட் ஹவுஸ்லேருந்து வார் மெமோரியல் வரைக்கும் ஆஃப்டர் 8 o'clock எந்த வெஹிக்கிள்ஸும் அலோவ் பண்ண மாட்டோம். ஸோ அதுக்கான டைவர்ஷன்ஸ் நமக்கு அடையாறுலேருந்து வராங்க அப்படின்னா கிரீன்வேஸ் பாயிண்ட் சவுத் கெனால் பேங்க்லேருந்து நமக்கு டைவர்ட்ஸ் ஆகிடும் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே. நார்த்லேருந்து வரது எல்லாமே நமக்கு வார் மெமோரியல்லேருந்து டைவர்ட் ஆகிடும். நமக்கு இதுக்கு நடுவில் இருக்கிற ரோட்ஸ், வலாஜா ரோடு, சுவாமி சிவானந்த சாலை, பெசன்ட் ரோட், இதெல்லாமே நமக்கு பார்க்கிங்காக யூஸ் பண்ணுவோம். மக்கள் அங்கேருந்து பீச்சில் வந்து அந்த ரோட்டில் செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க செலிப்ரேட் பண்ணிட்டு போகிறதுக்காக அந்த ஃபெசிலிட்டேஷன் வந்து செய்யப்படும். இந்த ரோடை கட் பண்ணுறது எல்லாமே ஆஃப்டர் 8 o'clock வந்து எந்த வெஹிக்கிள்ஸ் வந்து மூவ்மெண்ட் வந்து இருக்காது. அதே போல் தான் பெசன்ட் நகர் பீச்சில் நமக்கு அந்த 6th avenue road வந்து டோட்டலி கட் பண்ணிவிட்டு அது செலிப்ரேஷன்ஸ்க்காக க்ளோஸ் பண்ணிவிடுவோம். எந்த விதமான வெஹிக்கிள் மூவ்மெண்ட்ஸுமே 6th அவென்யூவில் இருக்காது. 3rd avenue, 4th avenue, 2nd avenue roads எல்லாமே பார்க்கிங்காக வந்து பயன்படுத்தப்படும். டோட்டலி இந்த செலிப்ரேஷன்ஸ்க்காக அன்று இரவு விபத்தில்லா ஒரு புத்தாண்டு கொண்டாட்டமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் சில ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் 6,741 கேமராஸ், இது வந்து ஸ்பெஷல் கேமராஸ். இந்த கேமராஸ் வந்து எந்த விதமான இன்சிடென்ட் ரிப்போர்ட் ஆனாலுமே அதை பதிவு பண்ணி கொடுக்குற ஒரு கேப்பபிலிட்டி இருக்கிற கேமராஸ். அப்படின்னா எங்கேயாவது வீலிங் பண்ணுறாங்க, ரேசிங் போகிறாங்க அப்படின்னா தானாகவே அந்த கேமரா வந்து இந்த இடத்துல இப்படி நடக்குது அப்படிங்கிற அந்த கேமரா அதை வந்து ஃபீட் எடுத்து கண்ட்ரோல் ரூமுக்கு வந்து அலர்ட் பண்ணும். அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் டோட்டல் நமக்கு 6,741 கேமராஸ் நமக்கு வந்து சென்னை சிட்டி ஃபுல்லாக இருக்குது. ஸோ எங்கே யார் எந்த தவறு செஞ்சாலுமே யாரும் பார்த்து சொல்ல வேண்டாம், இந்த கேமராஸே உங்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணிடும், உங்களோட நம்பர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணிடும். ஸோ ஸ்பீடிங், ரேசிங், வீலிங் இது எல்லாமே தவிர்க்க வேண்டும். டோட்டல் 173 வெஹிக்கிள் செக் பாயிண்ட்ஸ் போட்டிருக்கு. அதில் குறிப்பாக 33 வந்து ஆன்டி பைக் ரேசிங், பைக் ரேசிங்காக சில செக்டார்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி அந்த செக்டார்ஸில் வெஹிக்கிள் செக் பாயிண்ட்ஸ் ஸ்பெசிஃபிக்காக பைக் ரேசிங்காக மொத்தம் 33 வெஹிக்கிள் செக் பாயிண்ட்ஸ் போட்டிருக்கு. டோட்டலி டிராஃபிக் சைட்லேருந்து 43 ஸ்ட்ரெச்சஸில் பெட்ரோலிங்ஸ் இருக்கும். இந்த பெட்ரோலிங்ஸ் வந்து எங்கேயுமே டிராஃபிக் கன்ஜெஷன் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு, அதே போல் ஸ்பீடாக போகிறவங்க வேறு யாராவது டிராஃபிக்கை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறத பார்த்துக்கிறதுக்காக இந்த 43 பெட்ரோலிங்ஸ் இருக்குது. 48 இடத்துல டெம்பரரி போலீஸ் பூத் போட்டிருக்கோம். இந்த 48 இடத்துல டெம்பரரி போலீஸ் பூத்தோடு சேர்ந்து ஒரு 20 இடத்துல ட்ரிங்க் அண்ட் டிரைவ், மது அருந்தி விட்டு போகிறவங்களுக்காக ஒரு campaign. So wrong side of the road அப்படின்னா சாலையில் செல்லும்போது தவறுகள் செஞ்சாச்சுன்னா அவங்களுக்கு ஒரு கிளாஸ் மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கு. இந்த 20 இடத்துலையும் ஒரு ஸ்பெஷல் முகாம் மாதிரி அங்கே வந்து அந்த கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு தான் அவங்க வந்து போக முடியும். அதுக்கு முன்னாடி அவங்கள வந்து வீட்டுக்கு அனுப்ப மாட்டோம். ஸோ இந்த மாதிரி ஒரு 20 பிளேசஸில் இருக்கும். சில ஃப்ளைஓவர்ஸ், விபத்தை தவிர்ப்பதற்காக சில ஃப்ளைஓவர்ஸுமே க்ளோஸ் பண்ணியிருக்கோம். 52 இடத்துல டோவிங் வெஹிக்கிள்ஸ் இருக்குது. இன்கேஸ் யாருக்காவது போகும்போது அவங்க வெஹிக்கிள் ப்ராப்ளம் அப்படின்னாச்சுனாலுமே கண்ட்ரோல் ரூம் அணுகியாச்சுன்னா இந்த டோவிங் வெஹிக்கிள்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். இது இல்லாமல் டோட்டலி 125 நபர்கள் இதுக்கு முன்னாடி ரேசிங்கில் இன்வால்வ் ஆனவங்களுடைய 125 பேரை ப்ரொஃபைல் பண்ணி கடந்த 2 நாட்களாக அவர்களை அழைத்து ரேசிங் போகக்கூடாது அப்படிங்கிற அறிவுறுத்தல் கொடுத்து அவர்கள் கிட்டிருந்து ஒரு வாக்குறுதியும் பெற்றிருக்கு. ஸோ அவங்களையுமே மானிட்டர் பண்ணிட்டு இருந்தோம். கடந்த 2 நாளாக அது அவங்களுக்கு சொல்கிற ஒரு சூழ்நிலைமை இல்லை, அதனால சொல்லலை. பட் இந்த ஒரு எக்ஸசைஸுமே கடந்த 2 நாளாக பெருநகர சென்னை போக்குவரத்து காவல்துறையால் இந்த டிரைவ் வந்து எடுக்கப்பட்டது. ஸோ அனைவரும் இந்த புத்தாண்டை ஒரு விபத்தில்லா புத்தாண்டாக கொண்டாட வேண்டும் என்பதுதான் சென்னை பெருநகர காவல்துறையின் ஆசை. ஸோ அதுக்கு அனைவரும் ஒத்துழைப்பீர்கள் என்று நம்புகிறேன். கண்டிப்பாக ட்ரங்க் அண்ட் டிரைவிங் கேஸ் உண்டு. நீங்கள் ட்ரங்க் அண்ட் டிரைவிங்கில் நீங்கள் வந்தாச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட லைசன்ஸ் சஸ்பென்ஷனும் உண்டு. இந்த ரெண்டுமே உண்டு. இப்போ இது இல்லாமல் ஒரு அந்த 20 இடத்துல முகாம் கூட்டு போயிட்டு அங்கே ஒரு கிளாஸும் அட்டன் பண்ணிட்டு அந்த கிளாஸ் அட்டன் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்புவோம். ஸோ இதுவுமே அடிஷ்னல். ஸோ அதனால் நீங்கள் செலான் போட்டு எங்களை அனுப்பலை அப்படின்லாம் சொல்ல முடியாது. கண்டிப்பாக நீங்கள் திரும்பி தெளிவாயிட்டீங்க அப்படிங்கும் போதும் இல்லாட்டி உங்களை யாராவது வந்து கூட்டிகிட்டு தான் போகணுமே தவிர அதே வண்டியில் நீங்கள் வண்டி ஓட்டிட்டு போக முடியாது. இல்லை, இப்போ அதான் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் வண்டியில் நீங்கள் போக முடியாது. யாராவது வந்து கூட்டிகிட்டு போகலாம், ஓலா ஊபரில் கூட்டிகிட்டு போகலாம். பட் அதனால் பிடிச்சதுக்கப்புறம் இம்மிடியட்டாக போகணுங்கிறதும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ ரெடி பண்ணிருக்கோம். மது அருந்து விட்டு பயணம் செய்தால் என்ன தீமைகள் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் சில கேள்விகள் வச்சுருக்கோம், அதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணிட்டு அனுப்புவோம். போன வாட்டி செஞ்சதுக்கு இது ஒரு அடிஷ்னல். இது இல்லை, நம்ம கிட்ட இருந்த கேமராஸ் இது பெர்மனண்ட்டாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கிட்ட வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த ட்ராஸ் அண்ணா நகரில் இருக்கிற கேமராஸ் இது 138 கேமரா. இது இல்லாமல் நமக்கு இப்போ சேஃப் சிட்டி கேமராஸ் இருக்குது, ஸ்மார்ட் சிட்டி கேமராஸ் இருக்குது. இந்த 6700 கேமராஸ்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஃபீச்சராக இந்த மாதிரி ஏதாவது இன்சிடென்ட் இருந்தாச்சுன்னா எடுத்து கொடுக்குற ஒரு கேப்பபிலிட்டி இருக்கு இப்போ. ஆமாம், இல்லை அது தானாக வந்து இன்சிடென்ட் கேப்சருமாங்க. இப்போ லா அண்ட் ஆர்டரில் பார்த்தா செயின் ஸ்நாச்சிங் பண்ணால் தானாக வந்துடும். அந்த மாதிரி இது வந்து இன்சிடென்ட். ஸோ அந்த பகுதியில் நீங்கள் ஸ்பீடிங் போனீங்கனாலே அந்த கேமரா வந்து அலர்ட் கொடுக்கும் கண்ட்ரோலுக்கு. ஸோ இந்த இடத்துல ரேசிங் நடக்குது, இந்த இடத்துல பிடிங்கன்னு சொல்லி நம்ம அந்த செக் பாயிண்ட்ஸ்க்கு வந்து நம்ம அலர்ட் பண்ணலாம். அந்த ஃபீச்சர்ஸ் வந்து 6741 கேமராக்கு வந்து இப்போ இருக்குது. ஸோ அதனால எங்கே நீங்கள் அந்த மாதிரி பண்ணியாச்சுனாலுமே கண்டிப்பாக மாட்டிப்பீங்க. கண்டிப்பாக நின்று தான் போகணும். அதான் சொன்னேன், அந்த 138 கேமராஸ் வந்து நமக்கு இந்த வயலேஷன்ஸ் பிடிக்கிற கேமராஸே இருக்குது. நம்ம ட்ராஸ்லேயும் அண்ணா நகரில் ஃபர்ஸ்ட் பண்ண அந்த சிஸ்டத்துலையும் நமக்கு 138 கேமராஸ் வந்து நீங்கள் வயலேட் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வயலேஷன் வந்துடும். நானே வேண்டான்னு சொன்னால் கூட வந்துடும் அது. அதனால கண்டிப்பாக நின்று தான் போகணும். போக்குவரத்து விதிமுறைகளை எந்த பண்டிகையாக இருந்தாலும் எந்த அக்கேஷனாக இருந்தாலும் அதை பின்பற்றி தான் ஆக வேண்டும். அதுக்கு எந்த விதமான விதிவிலக்கும் கிடையாது.